நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு குறிஞ்சி ஆண்டவர் முருகப்பெருமானுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். முருகன் போன்று வேடமணிந்து உலா வந்தது பார்ப்பவர்களை வெகுவாக கவர்ந்தது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பழனி தண்டாயுதபாணி கோவிலின் கட்டுப்பாட்டில் குறிஞ்சி ஆண்டவர் முருகப்பெருமான் கோவில் அமைந்துள்ளது. இதையடுத்து பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு குறிஞ்சி ஆண்டவர் முருகப்பெருமானுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலமானது நாயுடுபுரம் பகுதியிலிருந்து துவங்கி டிப்போ, ஏரி சாலை, பேருந்து நிலையம், அண்ணா சாலை, மூஞ்சிக்கல் வழியாக கோவிலை சென்றடைந்தது. இந்த ஊர்வலத்தில் பக்தர்கள் அரோகரா கோஷங்கள் எழுப்பி காவடி எடுத்தும் பறவை காவடி எடுத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த காவடி விழாவில் வான வேடிக்கையுடன் மேளதாளங்கள் முழங்க தமிழ் தெய்வீக பாரம்பரிய நடனமாடியும் ஒயிலாட்டம், தேவராட்டம் உள்ளிட்ட நடனங்கள் ஆடியும் முருகன் மற்றும் உள்ளிட்ட கடவுள்கள் வேடமணிந்து ஊர்வலமாக வந்து இந்த காவடி விழா கொண்டாடப்பட்டது. இந்த காவடி விழாவில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் சிறு தேரில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். இதனைத் தொடர்ந்து குறிஞ்சி ஆண்டவர் முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை சாமி தரிசனம் செய்தனர். இன்று நடைபெற்ற காவடி விழாவில் கொடைக்கானல் நகர்ப்பகுதி முழுவதும் விழாக்கோலமாக காட்சி அளித்ததும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நிக்கூல் சுரேஷ்.
வணக்கம் வணக்கம்.
அரோகரா, குறிஞ்சிமலை குமரனுக்கு அரோகரா. நான் ஒரு நாற்பது வருஷமா இந்த குறிஞ்சிமலை குமரனுக்கு காவடி எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட சேர்ந்து என் குடும்பம், இந்த ஊர் மக்கள் எல்லாருமே காவடி எடுத்து இது ஒரு பெரும் திரளான விழா. அவருடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்குது. அதனால எல்லாரும் ஒன்றுபட்டு சேர்ந்து இந்த திருவிழாவை நடத்துறோம். முருகனுக்கு நன்றி.
இது எவ்வளவு தூரமா நீங்க காவடியா எடுத்து வர்றீங்க?
நாங்க நாயுடுபுரம்ன்ற இடத்துல இருந்து காவடி எடுத்து ஊர்வலமா லேக்கர் சாலை, அண்ணா நகர் சாலை வழியா வந்து மூஞ்சிக்கல் வழியா வந்து குறிஞ்சாண்டவர் கோயிலை அடையிறோம். இது குறைஞ்ச ஒரு ஆறு கிலோமீட்டர் சுற்றுலாவில் நாங்கள் நடந்து வந்து செலுத்துறோம்.
ரொம்ப விசேஷமான கோயில்.
விசேஷமான கோயில் முருகன்றது வந்து இவர் வந்து இங்க இருந்து பழனிக்கும் கொடைக்கானலுக்கும் இவர் இங்க இருந்து அருள் பாலிக்கிறதுனால இது ஒரு விசேஷமான கோயில். குறிஞ்சிமலை குமரன்றது ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற கோயில்.
இப்ப நாற்பது வருஷமா நீங்க காவடி எடுத்துட்டு தான் இருக்கீங்க.
எனக்கு தெரிஞ்சு எட்டு வயசுல இருந்து நான் காவடி எடுக்கிறேன். எங்க அம்மா அப்பா இதை பழக்கி விட்டாங்க. நான் அவங்க நினைவா நாங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறோம். அது
குறிஞ்சிமலை குமரன் கோயில்ல இருந்து.